அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Contract Act 2ல நம்ம பார்ட்னர்ஷிப் பற்றி பார்த்துட்டு வரோம். இதற்கு முந்தின வீடியோவில் இன்ட்ரடக்ஷன் ஆஃப் பார்ட்னர்ஷிப் பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்த வீடியோவாக இப்போ பார்க்குறது நம்ம எசென்ஷியல் எலமெண்ட் ஆஃப் பார்ட்னர்ஷிப். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் பார்ட்னர்ஷிப்புக்கு ஒரு வலு சேர்க்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ. பார்ட்னர்ஷிப் அப்படின்ற ஒரு கொஸ்டின் உங்களுக்கு கேட்டுட்டாங்கன்னாவே நீங்கள் இன்ட்ரடக்ஷனை எழுதணும். நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எசென்ஷியல் எலமெண்ட் ஆஃப் பார்ட்னர்ஷிப்பை எழுதிட்டதுக்கு அப்புறமா தான் அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல நீங்கள் தயாராகணும். ஃபார் எக்ஸாம்பிள், ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் பார்ட்னர்ஷிப்னு கேட்டாங்கன்னா ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுங்க. அதுக்கப்புறம் எசென்ஷியல் எலமெண்ட் ஆஃப் பார்ட்னர்ஷிப்பு, அதற்கப்புறம் அவங்க சொன்ன ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மெட்டை நீங்கள் எழுத போகிறீங்க. ஸோ இப்படி தான் உங்களுடைய பேப்பரை நீங்கள் ஃபில் பண்ணணுமே கண்டி எடுத்த உடனே நீங்கள் டாபிக்குள்ளே போயிடக்கூடாது, சரிங்களா? ஏன்னா ரொம்ப சின்ன சின்ன டாபிக்ஸ் இதெல்லாம். இப்படிலாம் எழுதுனா மட்டும்தான் நம்மளால் பேப்பரை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் தெளிவான நோட்ஸ் அவங்களுக்கு கொடுக்க முடியும். அப்போ தான் கரெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு மிக எளிமையாக புரிய வரும். அதற்காகத்தான் எசென்ஷியல் எலமெண்ட் ஆஃப் பார்ட்னர்ஷிப்னா ஒன்றுமே கிடையாது. இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் 1ல் நீங்கள் படிச்சிருப்பீங்க. கான்ட்ராக்டுக்கு உள்ளே போகணும்னா என்னெல்லாம் வேணும், எசென்ஷியல் எலமெண்ட் ஆஃப் கான்ட்ராக்ட் இது தெரிஞ்சிச்சுன்னா இந்த பார்ட்னர்ஷிப்பு ஒன்றுமே கிடையாது. அதை தான் அப்படியே லைட்டாக இங்கே பேரை மாற்ற போகிறீங்க. இந்த ரெண்டு லைனை பார்க்கும்போது அதுக்குண்டான அர்த்தம் புரிய வரும். ஒரு கூட்டு தொழில் சரியானதாக இருக்க வேண்டுமானால், ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து சரியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா கீழ்கண்ட மிக முக்கிய அம்சங்கள் பூர்த்தியாகி இருக்க வேண்டும். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில்லாக இருந்தால் மட்டும்தான் அது பார்ட்னர்ஷிப்பு வேலிடு, இல்லைன்னா அது வாய்டு, இல்லைன்னா வாய்டபுளாக மாறும் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல சொல்லப்படுது. அதில் மொதல் கான்செப்ட் லாஃபுல் ஆப்ஜெக்ட் இருக்கணுன்ற மாதிரி சொல்லப்படுறாங்க. இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் 1ல் நீங்கள் பார்த்தீங்களா, கான்ட்ராக்டில் ஒரு அக்ரிமெண்ட்டு என்ட்ரி ஆகும்போதே பார்த்தீங்கன்னா லாஃபுல் ஆப்ஜெக்ட் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு திருட்டு தொழிலோ இல்லை சூதாட்ட தொழிலோ இல்லைன்னா ஒரு கடத்தல் தொழிலோ ஒரு தொழிலாக வச்சு அதில் 4-5 பேர் பார்ட்னர் சேர்ந்து பண்ணாங்கன்னா அது லாஃபுல் நோக்கம் கிடையாது. That means object கிடையாது, அது ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்ன்ற ஒரு கான்செப்டில் வந்துடும். அதனால் எசென்ஷியலில் மிக முக்கியமான ஒரு கான்செப்ட் லாஃபுல் ஆப்ஜெக்டாக இருக்கணும், சட்டத்திற்கு உட்பட்ட தொழிலை செய்ய வேண்டும், ஒன்னா நம்பர், சரிங்களா? ரெண்டு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் பார்ட்னர்ஸ், ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள், ஓகேங்களா? ஒரு நபர் ப்ளஸ் இன்னொன்று, ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் அது பார்ட்னர்ஸு. ஒருத்தரே ஒரே ஒருத்தர் இருந்தாருன்னா கண்டிப்பாக அது பார்ட்னர்ஷிப் வராது. ஒன்றிற்கு மேற்பட்ட நபர்கள் 10 நபர்களுக்குள் இருந்தால் அது ஒரு வகை பார்ட்னர்ஷிப்பில் வரும். 20 நபர்கள் இருந்தால் அது ஒரு வகை பார்ட்னர்ஷிப்பில் வரும். ஸோ டைப்ஸ் ஆஃப் பார்ட்னர்ஷிப்பில் நம்ம இதை தெளிவாக பார்த்துடலாம். சரி, Unlimited liability, one more partners இருக்கிறாங்க, அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்தந்த லயபிள் அவங்களுக்கு இருக்குது. ஈக்குவல் லயபிலிட்டினா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஈவனாக உழைக்கணும். இல்லை நான் வந்து ஒரு பணம் மட்டும் நான் போடுவேன், எனக்கு தொழில் தெரியாது அப்படின்னாங்கன்னா, ஸோ பணத்தை இவர் போட்டுட்டு அந்த தொழிலை இவர் கவனிக்கக்கூடிய வேலையை எதனா ஒன்று பார்த்துட்டு தொழில் வந்து நலிவடையாமல் பார்த்துக்கணும். எல்லாருக்குமே பொறுப்பு லயபிள் என்ன, தொழிலை நலிவடையாமல் அப்பர் கான்செப்டில் போகிற மாதிரியே தொழிலை நடத்தணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இந்த இடத்துல சொல்லப்படுது. பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸ், தொழில் சார்ந்த எல்லா ஆக்டிவிட்டீஸ்க்கும் எல்லா பார்ட்னர்ஸும் சரிசமமாக உழைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. காம்படென்சி ஆஃப் பார்ட்னர்ஸ், தகுதி நிலைகள். ஒரு பார்ட்னர்ஸு இன்னொரு பார்ட்னர்ஸு 2-3 பேர் சேர்றாங்கன்னா அவங்களுடைய தகுதி நிலைகள் இந்த இடத்துல மிக முக்கியமாக வரையறை செய்யப்படுது. இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் 1872 என்ன சொல்லப்பட்டிருக்கோ அனைத்து தகுதி நிலைக்கும் இந்த பார்ட்னர்ஷிப் ஆக்டில் பொருந்தும். என்னது, 18 வயசு பூர்த்தி ஆகியிருக்க வேண்டும், அவங்க வந்து பார்த்திங்கன்னா சவுண்ட் மைண்டோடு இருக்கணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு எந்த ஒரு பிரச்சனையும் அவங்க இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா தெள்ள தெளிவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்சால்வெண்ட் பர்சனாக இருக்கக்கூடாது, லுனாட்டிக் பர்சனாக இருக்கக்கூடாது. ஸோ இது எல்லாமே நீங்கள் படித்த விஷயங்கள் தான். ஸோ இதில் எசென்சியல் எலிமெண்ட் ஆஃப் பார்ட்னர்ஷிப்பில் மிக முக்கியமான ரோல் இதுக்கு இருக்குது. காம்படென்சி ஆஃப் பார்ட்னர்ஷிப், தகுதி நிலைகள், பார்ட்னர்ஸுடைய தகுதி நிலைகள் மிக முக்கியமாக இந்த இடத்துல வரையறை செய்யப்படுகின்றது. Agreement of one more person, இவர்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா தெளிவான அக்ரிமெண்ட் இருக்கணும். வித்து லீகல் பைண்ட் ஆயிடுச்சுன்னா அது கான்ட்ராக்டாக மாறும். ஸோ தெளிவான கான்ட்ராக்ட் இருக்கணுன்றதால நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ அது இருந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு சட்ட ரீதியான பலன் கிடைக்கும், இல்லைன்னா பலன் கிடைக்காது. ஏமாறுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கிட்டு அதில் ஜெயிக்க முடியாது. அதனால் தெளிவான அக்ரிமெண்ட்டு இந்த பார்ட்னர்ஸ்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் வேணால் இருக்கட்டும், ஆனால் எழுத்து மூலியமாக ஒரு கான்ட்ராக்டாக இருந்தால் மட்டும்தான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எசென்ஷியலில் சொல்லப்படுது. ஷேர் ப்ராஃபிட் அண்ட் லாசஸ், லாபம் மட்டும்தான் வருது, லாபத்தில் மட்டும்தான் நான் பங்கெடுத்துப்பேன், ஆனால் லாஸில் நான் பங்கெடுத்துக்க மாட்டேன்னு எந்த ஒரு பார்ட்னர்ஸும் சொல்ல முடியாது. 4 பேர் இருக்கிறாங்கன்னா 1/4, அது ப்ராஃபிட்டாக இருந்தாலும் சரி லாஸஸாக இருந்தாலும் சரி 1/4 தான் போகணும். அப்படி இல்லைன்னா இவங்க கான்ட்ராக்டில் 20%, 30%, 70% இந்த மாதிரி எதனா ஒரு விகிதாச்சாரம் இருந்துச்சுன்னா ஸோ அது பிரகாரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So contract is very very மஸ்ட்ன்றது இந்த இடத்துல நினைவில் வச்சுக்கணும். ஸோ இவ்வளவே மட்டும்தான் essential element of partnership. Contract ஆக்டில் பார்த்த விஷயங்கள் அப்படியே இந்த இடத்துல எழுத போகிறீங்க. வார்த்தைகள் சிறு சிறு மட்டும்தான் மாறுது, மற்றபடிக்கு ஒன்றுமே கிடையாது. இன்ட்ரடக்ஷன் எழுதுறீங்க, எசென்சியல் எலமெண்ட் ஆஃப் எழுதுறீங்க, அதன் பிறகு கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் எழுதுறீங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அரே ஆஃப் எக்ஸாம் பேப்பரில் நீங்கள் எழுதக்கூடிய விதமாக இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு மிக எளிமையாக இருக்கும். நீங்கள் படிச்சுட்டு தான் வந்து எக்ஸாம் எழுதுறீங்கன்னு தெரியும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? அதே போல் எக்ஸாம் ஹாலில் போகும்போது இது நான் எழுதிட்டு தான் வருவேன்ற ஒரு மென்டல் ஒரு எண்ணத்தோடு போங்க. எப்போனா ஒரு இடத்துல ஸ்பார்க் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் எதனா ஒரு சுண்டு விரலை பார்த்தா இதை நான் எழுதணுன்ற மாதிரி உங்களுக்கு மனசுக்குள்ளே நீங்கள் ஏதோ ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்டு போனால் மட்டும்தான் இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியமாகும். எல்லாம் மறந்துடுவோம், நம்ம எல்லாம் தெரியும், எக்ஸாம் ஹாலில் மறந்துடும். மறக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன சயின்ஸு, that means எதை பார்த்தா நம்மளுக்கு இது ஞாபகம் வரும் அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்களுக்குள்ளவே நீங்கள் பண்ணிக்கிட்டு போனால் மட்டும்தான் லா சப்ஜெக்டை மிக எளிமையாக கிளியர் பண்ண முடியும். மற்ற சப்ஜெக்ட் மாதிரி லா சப்ஜெக்ட் கிடையாது, கொஞ்சம் கடினமானது. அதே போல் மிக மிக இலகுவானது, ரொம்ப ரொம்ப ஈஸியானதும் கூட. நம்ம அந்த இடத்துல மறக்காமல் எழுதணுன்றது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. கண்டிப்பாக இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு ஹாய் அப்படின்ற டெக்ஸ்ட் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பினீங்கன்னா நான் குரூப்பில் இணைச்சிருவேன், உங்களுடைய பெயர் மற்றும் ஊருடன். எதற்காகனா நேரடி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும். அதன் பிறகு உங்களுடைய சந்தேகங்கள் தீர்க்கக்கூடிய வலைதளமாக இது பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இணைவீங்க என்ற நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.